கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் 21 நாள் உபவாச ஜெபம் ஜெபித்து ஜெயமெடுப்போம். நாள் 11. தலைப்பு யோவேல் 2:26, நம்மை அதிசயமாய் நடத்தும்படி ஜெபிப்போம். இந்த தலைப்பின் கீழாக நாம் ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். ஆம், இந்த வசனத்தின்படி யோசபாத் ராஜாவை தேவன் அதிசயமாய் நடத்தினார். அவருக்கு விரோதமாக, அந்த தேசத்து மக்களுக்கு விரோதமாக அவ்வளோ ஜனங்கள் வந்து, அவர்கள் திரளான ஜனங்களாய் வந்து இத்தனை தேசத்தாரும் சூழ்ந்து கொண்ட போது, அவர் தான் ராஜாவா இருந்த போதிலும் தன்னுடைய படைபலத்தை, வீரர்களை அவர் நம்பவில்லை. மாறாக அவர் நம்பிக்கையெல்லாம் தேவனோடு இருந்தது. அந்த ராஜா தன்னை தாழ்த்தினான். அது மாத்திரமல்ல, அந்த தேசத்து ஜனங்களையும் கூடி வர செய்து அந்த ஜனங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஸ்திரீகளையும் எல்லாருமே கூடி கர்த்தருடைய சமூகத்திலே உபவாசித்து கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது அங்கு ஒரு தீர்க்கதரிசி எழும்புகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த இடத்துல தீர்க்கதரிசியின் மூலமாக நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்ன பொழுது இந்த யோசபாத் ராஜா கலங்காதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அப்படியாக அவர்கள் தேவ சமூகத்திலே கூடியிருந்தார்கள், ஜெபித்தார்கள். அந்த சூழ்நிலையில அதிகாலம் எழுந்து அங்கே பாடகர் குழுக்களையும் அங்கே வந்து யுத்த சன்னதர்கள் புருஷர்களையும் நிறுத்தி அவர்கள் முதலாவது தேவனை பாட செய்கிறார்கள், துதிக்கிறார்கள். அப்பொழுது அங்க நடந்த காரியம், தேவன் அங்க ஒரு அதிசயத்தை நடத்தினார். அல்லேலூயா. அந்த இடத்துல பார்க்கும்போது அவங்க எவ்வளவாய் பயந்து நடுங்கி இருந்த போது கர்த்தருடைய வார்த்தை அவர்கள் நம்ப ஆரம்பித்தார்கள். அவர்கள் அவங்களுடைய படைபலத்தை நம்பாமல், அவர்களுக்கு உள்ள சூழ்நிலைகளை நம்பாமல் தேவ சமூகத்தை அவர்கள் நோக்கி பார்த்த பொழுது அங்கே துதி செய்யவும் பாடவும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் அவர்கள் முற்பட்ட போது அந்த இடத்திலே அங்கே கர்த்தர் ஒரு யுத்தத்தை நடப்பிக்கிறார். அந்த சேயீர் மலை தேசத்தார், அம்மோனியர், மோவாபியர் இவர்கள் மூவரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்ப பண்ணினதினாலே அங்கு ஒருவருக்கு விரோதமாக அவர்கள் வெட்டுண்டு மடிந்து போனார்கள்.
கர்த்தர் நல்லவராய் இருந்து இப்படியாக ஒரு அதிசயத்தை யோசபாத் ராஜாவுடைய வாழ்க்கையிலே அங்கு நடத்தினார். அந்த ஜனங்களும் அமைதலாய் இருந்தார்கள். இப்படியாய் கர்த்தர் அங்கு அந்த யுத்தத்தை நடத்தினதினாலே பெராக்காவிலே கூடி கர்த்தருக்கு நன்றி செலுத்தினார்கள். இன்றைக்கும் ஆவிக்குரிய ஜீவியத்திலே நாம் கர்த்தரை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில பல போராட்டங்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம், நாம் சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் இவைகள் மத்தியிலே இந்த வசனத்தின்படி நாம் ஒவ்வொருவரும் தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருத்தரும் இப்படியாக துதிக்கவும் கர்த்தரை பாடவும் அவரை மகிமைப்படுத்தவும் அவரே நாம் நோக்கி பார்க்கவும் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலே பல அதிசயங்களை செய்கிறார் என்பதிலே எந்த ஒரு விதமான சந்தேகமும் இல்லை. இந்த வேளையிலும் கூட நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் ஜீவனும் மகா பரிசுத்தமுள்ள நல்ல கர்த்தாவே, அப்பா ஸ்தோத்திரம். இந்த யோசபாத் ராஜா எப்படியாய் உம்மை நோக்கி பார்த்தாரோ, தாழ்த்தினாரோ, அப்பா ஜெபித்தாரோ, பாடினார்களோ, துதித்தார்களோ, அதே போல அப்பா இந்த 21 நாள் உபவாச நாட்களிலே ஜெபித்து கொண்டிருக்கிற அப்பா ஸ்தோத்திரம் எங்களுடைய வாழ்க்கையிலும் அப்பா இந்த ஜெபத்தை பார்த்து கொண்டிருக்கிற தேவ வாழ்க்கையிலும் அப்பா ஒரு ஜெயத்தை கொடுக்கும்படியாக இந்த நாளிலே உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். ஜெபிக்கிறவர்களுக்கும் துதிக்கிறவர்களுக்கும் உம்மை பாடி மகிமைப்படுத்துகிறவர்களுக்கும் எந்த விதத்திலும் தோல்வி இல்லை என்பது நிச்சயம், விடுதலை சத்தியம். அப்படியா ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்கிற உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.